சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினம் வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மிகவும் உன்னதமான நாளாகும். சந்திரனில் தலையில் சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளும் பௌர்ணமிதான். சிவனே மலையாக வீற்றிருப்பதால் பக்தர்களால் போற்றப்படும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதால் சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரும் பக்தர்கள் மீது எதிரொலிக்கும். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. தமிழகத்தில் பல மலைக்கோவில்களிலும் கிரிவலம் வந்து வழிபடும் வழக்கம் இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிக உயர்வானதாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்யும் வழக்கம் உள்ளது. பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதற்கான நாள் மற்றும் நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் செப்டம்பர் மாதம் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பௌர்ணமி செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இது ஆவணி மாத பௌர்ணமி ஆகும். பொதுவாக ஆவணி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பான பலன்களை தரும். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று அதிகாலை 1:49 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 வரை பௌர்ணமி தேதி உள்ளது. ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சதயம் நட்சத்திரம் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானதாகும். சதய நட்சத்திரத்தின் அதிபதியான தெய்வம் மிருத்யுஞ்சயேஸ்வரர். இவர் சிவபெருமானின் ஒரு அவதாரமாகும். மிருத்யுஞ்சய என்ற சொல்லுக்கு மரணத்தை வென்றவர் என்று பொருள். அதனால் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருத்யுஞ்சயேஸ்வரரை வழிபடுவது சிறப்பு. சதய நட்சத்திரம் பௌர்ணமி தேதியும் இணைந்து வரும் நாளில் சிவமந்திரங்களை உச்சரிப்பதும் சிவ வழிபாடு செய்வதும் கிரிவலம் வருவதும் சிவபெருமான் அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். இந்த நாளில் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிப்பதால் யமபயம் நீங்கும், தீராத நோய்களெல்லாம் தீரும். ஆவணி பௌர்ணமியான செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி 11:38 மணி வரை கிரிவலம் செல்லலாம். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் பதவி உயர்வு, அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள் உயர்வு, அனுகூலம் ஏற்படும். மரண பயம் நீங்கும், நோய்கள் விலகும், சிவலோக பதவி கிடைக்கும், சூரிய பகவானின் அருள் கிடைக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமையும் கிரிவலம் செல்லலாம் என்பதால் பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் சேரும், இந்திரலோக பதவி கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கும். இந்த நாளில் பஞ்சாட்சர மந்திரம் சொல்வது மிக மிக சிறப்பானதாகும். ஆகவே அருணாச்சலேஸ்வரருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு நாம் திருவண்ணாமலை சென்று அவரை கிரிவலமாக வந்து வழிபடுவோமாக.